175 நாளைக்கு மேலே தேட்டரில் ஒன்று முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் படத்தின் கதாநாயகனாக வாதியார் கதாபாத்திரத்தில் பாக்யராஜ் அவர்கள், பரிமளா கதாபாத்திரத்தில் ஊர்வசி அவர்கள், வைத்தியர் கதாபாத்திரத்தில் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள், பரிமளாவோட அப்பா கதாபாத்திரத்தில் கே கே சவுந்தர் ஐயா நடிச்சிருக்காங்க. பேபி ராஜா கதாபாத்திரத்தில் சுஜிதா அவர்கள் நடிச்சிருக்காங்க. டீச்சர் கதாபாத்திரத்தில் தீபா அவர்கள் நடிச்சிருக்காங்க. வள்ளியம்மா கதாபாத்திரத்தில் பசி சத்யா அவர்கள், தவக்கலை கதாபாத்திரத்தில் தவக்கலை நடிச்சிருக்காங்க. பாலு கதாபாத்திரத்தில் சூரியகிரண் அவர்கள், பாக்யராஜோட முதல் மனைவி கதாபாத்திரத்தில் பூர்ணிமா அவர்கள், டாக்டர் ரவி கதாபாத்திரத்தில் பீலி சிவம் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அருகானி கதாபாத்திரத்தில் கோவை சரளா அவர்கள் நடிச்சிருக்காங்க. சேகர் கதாபாத்திரத்தில் நளினிகாந்த் அவர்கள்.
ஊர்வசி அவர்களுக்கு இதுதான் முதல் திரைப்படம். பாக்யராஜ் அவர்கள் இந்த படத்துக்காக பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு. பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா எக்ஸ்பிரஸ் அவார்டும் வாங்கியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைச்சது மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இந்த படத்திலே ஒரு பாடலும் பாடியிருக்காரு. 30 லட்சம் தயாரிப்பில் 4 கோடி ரூபா வசூல் செஞ்சது இந்த படம். தெலுங்கில் மூடு முள்ளு அப்படின்னு சொல்லிட்டு பேரில் 1983ல் ரீமேக் செய்த இந்த படம் செம்ம ஹிட் அடிச்சிச்சு. Thanks for வாட்சிங்.